நான் பிஜிலி. இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, அதாவது மிருகங்களை வதைப்பது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கான்செப்டை பேச போகிறேன். அதாவது நான் படிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து இந்த வேட்டைக்கெல்லாம் போவார். வேட்டைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளெல்லாம் வந்து இந்த வேலிகளெல்லாம் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், சின்ன இரும்பு ஒரு அதாவது ஒரு கம்பி மாதிரி அதில் வந்து வேலிகள்லாம் அவர் இந்த முயல் பிடிக்கிறதுக்காக அங்கங்கே வச்சுருப்பார். ஒரு கம்பியில் வச்சுருப்பார், நிறைய வச்சுருவார். நான் இப்போ கம்மியாக வைக்க மாட்டார், நிறைய வச்சுருப்பார். அங்கங்கே ரொம்ப தூரத்துக்கு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் தூரத்துக்குலாம் அவர் வச்சுருப்பார். அதாவது சில இடங்களில் அவர் எடுப்பார், சில இடங்களில் அவரால் எடுக்க முடியாது. ஏன்னா ரொம்ப லாங்காக போயிடுவார் இல்லையா, அதனால் அவரால் எடுக்கவே முடியாது. அதெல்லாம் செத்து அப்படி அப்படியே கிடக்கும். அவருக்கு ஒரு 10 முயல் எடுத்துட்டார் அப்படின்னு சொன்னாக்கி அவருக்கு அன்னைக்குள்ள வியாபாரம் முடிஞ்சிடும். அது அவருக்குள்ள வருமானம் அப்போ அவருக்கு முடிஞ்சிடும். அதுக்கு மேலே அது எங்கேயாவது விழுந்து கிடந்தால் கூட அவர் எடுக்க மாட்டார், அப்படியே விட்டுருவார். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஏரியாவை பார்ப்பார். அந்த மாதிரி அவரோட தொழிலே வந்து அந்த மாதிரி முயல் பிடிக்கிறது தான் அவரோட முக்கிய தொழில். ஒரு நாள் பார்த்திங்கன்னா அவர் வந்து எப்படி அந்த மிருகங்கள் அந்த முயல்கள் எப்படி அங்கங்கே அங்கங்கே செத்து புழு வச்சு அந்த மாதிரிலாம் இருந்ததோ, அவரும் ஒரு நாள் அதே மாதிரி ஒரு இடத்துல படுத்திருந்திருக்காரு. அப்போ வந்து அவரை வந்து பாம்பு கடிச்சிருச்சு. பாம்பு கடித்தா காட்டுக்குள்ளே வந்து யார் அவரை பார்க்குறது? அவரே பாம்பு கடித்து அவரே அங்கேயே விழுந்து அவரே இறந்துட்டார். ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து தான் அதுக்கப்புறம் அதோட உடம்பு நாற்றம் எடுத்து ரொம்ப தூரத்துக்கு நாற்றம் எடுத்து அந்த கிராமத்து மக்கள் போய் என்னென்னு பார்க்கும்போது போலீஸ்க்கு தகவல் சொல்லி போலீஸ்காரங்க வந்து பார்க்கும்போது அந்த மாதிரி அவர் இறந்து கிடந்தது தெரிஞ்சிச்சு. அதில் அவர் வந்து அவரை போலீஸ்காரங்க தான் பாடி எடுத்திருக்காங்க. இது வந்து உண்மை கதை தான், பொய்யான கதைலாம் இல்லை, உண்மையான கதைகள் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது எப்படின்னா, ஒரு மிருகத்தை வந்து நம்ம எப்படி வதைக்கிறோம் அப்படின்னா, அந்த மிருகம் எப்படி வதைச்சி இறந்துச்சோ அதே மாதிரி அவரும் இறந்தார். கேட்டிங்களா? அவரும் அப்படியே இறந்தார். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சிலர் சொல்லுவாங்க அந்த மிருக இதுகள்லாம் வந்து நம்ம உணவுக்காக தான் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, உணவுக்காக படைக்கப்பட்டதான். அதுக்காக வந்து நம்ம நிறைய இந்த மாதிரி முயல்களோ இந்த மாதிரி அடித்து சாகடிக்கிறத வந்து கடவுள் ஒரு நாள் நம்மளை பார்க்குறாரு. பார்க்கும்போது என்னடா நீ ரொம்ப உணவுக்காக ரைட்டு, நீ உணவுக்காக கொல்ற, அதே இது ஃபுல்லாகவே நீ இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவனையுமே ஒரு நாள் அந்த மாதிரி பண்ணிட்டார். எப்படி அந்த முயல்கள்லாம் செத்து புழு வச்சு அப்படியே அங்கங்கே கிடந்துச்சதோ, கடைசி கட்டம் அவருக்கு எப்படி முடிஞ்சுதுன்னு சொன்னால், அவரும் அந்த முயல்கள் எப்படி அங்கங்கே செத்து கிடந்தோ காட்டுக்குள்ளே, அதே மாதிரி அவரும் ஒரு நாள் அப்படியே செத்து போயிட்டார் காட்டுக்குள்ளே. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு மிருகத்தை வதைப்பது கூட தவறு அப்படிங்கிறதான் என்னோடய பார்வை. பதில் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிருகங்களை வதைப்பது சரியா தவறா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் பிஜிலி.